மாயா மாயா மாயா, நான் இந்த வாட்டர் கன்ல கலர் பொடி போட்டேன்.
என்னடா?
அச்சா ரத்தம் மாதிரி இருக்கும்.
நிஜமாவாடா?
இதா பாரு.
டேய் எப்படிடா?
கிச்சனுக்கு போனேன், ரெட் கலர்ல மிளகா பொடி இருந்துச்சு, அதை எடுத்து தண்ணியில கலக்கிட்டேன்.
ஆ ஏய் சூப்பர்ரா.
வா மாயா போலாம்.
ஆ.
ஏய் நில்லு நில்லு, யார் நீங்கள்?
நீங்க யாரு?
நான் எங்கள் கேட்ரிங் சர்வீஸ் மேனேஜரு.
நான் இலக்கட்டு வியாபாரியோட மேனேஜரு.
ஓ, இலை வியாபாரம் பண்ணுறவங்களாம் மேனேஜர் போட்டிருக்காங்களா?
ஆமா. ஏன் சார், நாங்க எங்க தான் இருப்போம். இலை தெரிஞ்சிருச்சுன்னா சொல்லுங்க, நாங்க வர வச்சிடறோம்.
சரி சரி, கிளம்புங்க.
அப்பா.
Stage one success. Thumbs up போட்டுக்கோ. வா போலாம். டேய், பொண்ணு எங்கடா இருக்கும்?
பொண்ணு பொண்ணு ரூம்ல தான்டா இருக்கும்.
அப்போ பொண்ணு ரூம் எங்க இருக்கும்?
அதான்டா எனக்கும் தெரியல.
டேய், அந்த பசங்க விளாடுறாங்க பாத்தியா? அவங்ககிட்ட கேப்பமா?
ஆ ஏய்
Thumbs up. ம், வா.
ம் அங்கிள் விடுங்க அங்கிள், அங்கிள் விடுங்க அங்கிள்.
டேய் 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 டேய், இருடா. டேய் டேய் இருடா.
இது வரைக்கும் நான் ரெண்டு பேரை போட்டு தள்ளிட்டேன், இதுக்கப்புறம் நாலு பேரை போட்டு தள்ளணும்.
என்னது போட்டு தள்ளுமா? என்னடா சொல்ற?
இந்த டம்மி துப்பாக்கியால சுட்டா ஒரு பாயிண்ட்.
பாயிண்டா? சப்பா. சரிடா தம்பி, கல்யாணம் பண்ண ரூம் எங்க இருக்கு?
அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
இல்லடா, நாங்க மாப்பிள்ளை விடுறா, அந்த பொண்ணுக்கு விஷ் பண்ணணும், அதனால தான் கேக்குறோம்.
ம், அதுவா, அந்த பக்கமா போய் அந்த பக்கமா போய் அங்க திரும்பினா ஒரு ரூம் இருக்கும், அங்கதான் அங்கிள் இருக்கு.
டேய் இருடா
அங்கிள் விடுங்க அங்கிள்.
இருடான்றல, இருடா.
இனியா நீ மாட்டிக்கிட்ட. Out out out.
ஏன் அங்கிள் என்ன அவுட் பண்ணீங்க?
ஏய், நீ பெரிய விராட் கோலி, உன்னை அவுட் பண்ணிட்டேன். போடா பிடிப்பேல.
வேணாம் அங்கிள், அப்புறம் நான் உங்களையே போட்டு தள்ளிடுவேன்.
என்ன வேணாம் அங்கிள்?
டேய் படா, போடாங்கிறல, படா.
ம்
ஐயா ஹே ப.
டேய் படா.
ம் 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 ம்
ஆ
என்னங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
கண்ணு.
ஏய் கண்ணு.